என் வார்த்தையை போய் சொல்லுவியா? பாரு, உன்னை போல இயேசு யாருமே தெரியல. சகேயு என்ன பண்ணாங்க? அவன் பணக்காரன், ஆனா இயேசு இல்லாதவன் யாருங்க? அவன் ஒண்ணும் இல்லாதவன். அவன் தெருல ஏங்க வந்தான்? சகேவுக்கு வீடு இருக்கு, எல்லாருக்கும். ஏன் மரத்துல ஏறினா? ஒண்ணும் இல்லாதவன் வீதியில ஒட்டு அவன் உணர்ந்து கொண்டான், நான் யாரு? ஒண்ணும் இல்லாதவன், பணம் இருக்கு எல்லாருக்கும், இயேசு வந்துட்டார், இந்த இயேசு எனக்கு வேணும், இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினான். அதே போல பாருங்க, இயேசப்பா எப்படிப்பட்டவர்? இயேசுவை தெரிந்து கொண்டவர்கள் பணக்காரர்கள் அல்ல, சொத்து உள்ளவர்கள் அல்ல, அவர்கள் ஒன்றுமில்லாதவர்கள் இந்த உலகத்திலே. ஆனா இயேசு அறிந்தவர்கள். ஏங்க இயேசு சொல்றோம்? அவர் தாங்க எனக்காக பாதாளத்திலோட சாத்தான் கையில என்னை பிடுங்கி எடுத்து அவர் வச்சுட்டாருங்க, அவர் ஹோல்டு பண்ணிட்டாருங்க, எனக்கு பரலோகத்தை கொடுக்க போறாருங்க. அப்போ ஆண்டவர் சொன்னாரு, மகளே நீ யார் தெரியுமா? நீ பணக்காரி என்று சொன்ன. நான் பணக்காரி? ஆம் மகளே, நீ இரக்கம், ஐஷு, கிருபை, மகிமை, அப்பா எஸ்.